ஓம் சாய்ராம். Saibabawin Charitram. சாய் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தினமும் ஒரு பரிகாரம் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நீங்கள் பரிகாரம்னு வச்சுக்க வேண்டாம். பட் உங்களுக்கு வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு, ஏஞ்சல் வேர்ட்ஸ் இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது பரிகாரம்னு மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணுறதுல தப்பு கிடையாது. கெட்ட விஷயங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நிறைய விஷயம் நிறைய டைம் யோசிக்க வேண்டியது இருக்கும். பட் நல்ல விஷயங்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பே கிடையாது. அதனால இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு அவசரமான பண தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து இது கொடுக்கும். நான் அவசரமான பண தேவை அப்படின்னா எதாக வேணால் இருக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குது, அந்த கல்யாணத்துக்கு ஒரு திடீர்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது. அந்த பணம் வந்து உங்கள் கையில் கிடச்சா அந்த கல்யாணத்தை நீங்கள் அமோகமாக நடத்துவீங்க. இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, உங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்குது, இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு லோன் கிடைக்கணும், அந்த அந்த அமௌண்ட்டு கிடச்சா உங்களுக்கான காரியம் நல்லபடியாக நடக்கும். எஜுகேஷனுக்காக அமௌண்ட்டு வேணும், இல்லை வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க, அதுக்கு வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் நீங்கள் காட்டணும். அப்படி அந்த மாதிரியான சில பண தேவைகளுக்கு, அவசரமான பண தேவைகளுக்கு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த பண தேவைங்கிறது வந்து யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பரி இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, எந்த விதமான தீட்டுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் மாதவிடாய் காலங்களில் இருக்கலாம், இல்லை பிறப்பிறப்பு தீட்டில் இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி தீட்டில் இருக்கலாம். எந்த மாதிரி தீட்டாக இருந்தாலும் இதுக்கும் நீங்கள் அந்த தீட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து காலையில் பண்ணணுமா, இல்லை சாயங்காலம் பண்ணணுமா, இல்லை பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணணுமா அப்படின்னு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு தேவை கிடையாது. இதை நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம், யாருக்காக வேணால் பண்ணலாம். ஆண்களும் பெண்களும் வயதானவர்களும் எல் எல்லாருமே பண்ணலாம் இந்த ப இந்த ஒரு விஷயத்த. அதாவது வார்த்தைகளுக்கு நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம நல்ல நல்ல விஷயங்களையே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வாய் வழியாக நீங்கள் எந்த வார்த்தைகளை சொல்கிறீங்களோ அந்த வார்த்தைகளை பிரபஞ்சம் வந்து ரிசீவ் பண்ணும். ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். அதனால தான் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக உங்களுக்கு வெளிப்பட படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த அவசர பண தேவைக்கு அந்த பணம் உங்கள் கையில் கிடச்சா நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறத முதல்ல உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் கல்யாணம் இருக்குது, இந்த பணம் இருந்துச்சுன்னா அந்த கல்யாணத்தில் நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் எந்த மாதிரி அந்த அந்த கல்யாணத்தை வந்து உங்கள் வீட்டோட கல்யாணத்தை பண்ணி வைப்பீங்க, அங்கே எந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, பொண்ணும் பையனும் வரா மாதிரி அவங்களுக்கு மணமேடையில் அவங்க தாலி கட்டிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வந்து தயார்படுத்திக்கோங்க. அது கல்யாணம் மட்டும் கிடையாது, அந்த பணத்தினால உங்களுக்கு நல் நடக்கக்கூடிய அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் அந்த பணம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான வாக்கியத்தை, அந்த வேர்ட்ஸை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு சொல்லணும். அதாவது சாதாரணமாக நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்கள் சொல்லிட்டு வந்தால் அதில் எந்த பயனும் இருக்காது. நான் சொன்ன மாதிரி அதில் ஆத்மார்த்தமாக அந்த விஷயத்தை நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த பணம் கிடச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்றத உணர்ந்து அனுபவபூர்ண பூர்வமாக நீங்கள் வந்து அந்த வார்த்தையை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் போது தான் உங்களுக்கு அதுக்கான சக்தி வந்து அந்த வார்த்தைகளுக்கு ஏற்பட்டு இருபத்தி ஒரு நாட்கள் நாட்களில் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களோட பணம் வந்து பதினோரு நாட்கள்லேயோ பத்து நாட்கள்லேயோ கிடைக்கும். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை, நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன், காலையில் நான் சீக்கிரமாக எழுந்துட்டு வேலைக்கு கிளம்புறேன், நைட்டு எப்போ வந்து தூங்குறேன் எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு பிஸியாக இருக்குது அப்படின்னா கூட பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஒரு வாக்கிங் போகிறீங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் காய்கறி கட் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை வீட்டு வேலை எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் மைண்டை அந்த வேலை செஞ்சிட்ருக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரியான ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த பணம் கிடச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு கவுண்ட் எதுவுமே கிடையாது. அஞ்சு நிமிஷம் தினைக்கும் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வாக்கியத்தை நீங்கள் எத்தனை முறை வேணால் சொல்லலாம். அந்த அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் உங்களால் பத்து தடவை தான் சொல்ல முடியுதுனாலும் சரி, இல்லை நூறு தடவை சொல்ல முடியுதுனாலும் சரி, அந்த அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் அந்த ஆத்மார்த்தமாக அந்த வார்த்தைகளை சொல்லணும். ஓகேவா? இப்போது அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். Bring plenty count somehow now. Bring plenty count somehow now. Bring plenty count somehow now. இந்த வார்த்தையை நீங்கள் இங்கிலீஷில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படியே இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து படிக்கலாம், இப்படியே சொல்லலாம். இன்கேஸ் இங்கிலீஷ் உங்களுக்கு படிக்க தெரியலன்னா இதே வார்த்தையை தமிழில் மொழிபெயர்த்துக்கோங்க. அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லலை, பிரிங்குனா கொடுக்கறது அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும் இல்லையா? நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாதீங்க, மொழிபெயர்த்துக்கோங்க. இந்த பிரிங்கை தமிழில் அப்படியே பிரிங்குன்னு எழுதிக்கோங்க. க பிளென்ட்டியை தமிழில் அப்படியே பிளென்ட்டி, அதாவது டங்கிலீஷில் எழுதிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். Bring plenty count somehow now, இதே மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். அப்படி உங்களுக்கு சொல்கிறதுக்கு முடியல, எனக்கு எழுதுனா வசதியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களுக்கு இந்த வார்த்தையை இருபத்தி ஒரு முறை எழுதலாம். காலையில் எழுதினாலும் சரி, இல்லை நைட்டு தூங்க போகிறச்ச நீங்கள் எழுதினாலும் சரி, எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க.
இன்கேஸ் நடுவில் நீங்கள் எழுத மறந்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, பிரச்சனை கிடையாது. எத் இப்போ இன்றைக்கி ஒரு நாள் மறந்துட்டீங்கன்னா அடுத்த நாள் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது நாள் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் மூணாவது நாள் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கடைசியாக இன்னொரு நாள் சேர்த்து நீங்கள் பண்ணிடுங்க, ஒரு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அவசர பண தேவை இருக்கிறச்ச நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை மனசார நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா, ஆத்மார்த்தமாக சொன்னீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த யூனிவர்ஸ் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை அப்சர்வ் பண்ணி அது வந்து உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். கண்டிப்பாக யூனிவர்ஸை நம்ம பேசுகிறத கேட்டுட்ருக்கு. அதனால் நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல விஷயங்களை மட்டுமே கேளுங்க. இந்த மாதிரியான நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட எல்லா செல்வங்களும் நம்மக்கிட்ட நிரம்பி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட பண தேவை நிறைவடைஞ்சிச்சா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு வீட்லேயே என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரி தினம் ஒரு பரிகாரம் நிகழ்ச்சியும் போட்டுட்ருக்கேன். Saibaba வுடைய மிராக்கிள்ஸை நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், பாபாவுடைய பொன்மொழிகளை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கீவேர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக கீவேர்ட்ஸ் இருக்குது. அதாவது திருமணம் ஆகிறதுக்கும் சரி, குழந்தை பெறு பெறுவதற்கும் சரி, படிப்பு நல்லா வர்றதுக்கும் சரி, முடி நல்லா நீளமாக வளர்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே தனித்தனியாக கீவேர்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி அவசர பண தேவைக்கான கீவேர்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வார்த்தையை கண்டிப்பாக ஆழ் மனசில் இருந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக உச்சரிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். Thank you so much for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்கிய சாய் ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.